நாட்டிலுள்ள இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு SKM எனப்படும் மலேசிய கூட்டுறவு ஆணையம் வழங்கும் நிதி உதவிக்கு வெறும் 17 கூட்டுறவு கழகங்கள் மட்டுமே விண்ணப்பித்துள்ளன. நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக கடந்த ஆண்டு இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கான மாநாட்டில் பங்கேற்ற அனைத்து கூட்டுறவு கழகங்களும் 30,000 ரிங்கிட் மானியத்திற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் பங்கேற்ற சுமார் 200 கழகங்கள் அந்நிதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றும் வெறும் 17 கழகங்கள் மட்டுமே விண்ணப்பித்துள்ளது பெரும் ஏமாற்றமாகும். இப்படி அலட்சியமாக இருந்தால் எப்படி என தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் குறைப்பட்டுக் கொண்டார். பெரும் பாடுபட்டு நிதி ஒதுக்கீட்டை பெற்றுத் தருகிறோம், அதனை பயன்படுத்தாவிட்டால் வரும் காலங்களில் எப்படி கூடுதல் நிதியை பெறுவது என ரமணன் கேட்டார்.
காங்கிரஸ் நம்ம செஞ்சோம். 200 கோப்ராசி வந்தாங்க. 200 கோப்ராசி அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா வெறும் 14 பேர் தான் வந்து கிராண்ட்க்கு அப்ரூவல் கிடச்சிச்சு. எல்லாம் மொத்தம் நம்மள அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணோம் வெறும் 17 அப்ளிகேஷன் தான். 17 அப்ளிகேஷன் தான். அதனால கொஞ்சம் கவலையாக இருக்கேன். இது வந்து நம்மளை வந்து ஒரு வழி தேடணும் மக்களுக்கு. அதனால வந்து நான் டத்தோ ஹாஜி ரோஸ்லியும் அவங்களோட டீம் கூட பேசிட்டு நம்மளை வந்து எல்லா ஸ்டேட்டில் வந்து தக்லிமாட் நம்மளை வந்து செய்ய போகிறோம். எல்லா கோப்ராசி நம்மளோட சமுதாயோட கோப்ராசி வந்து அவங்கள வந்து அந்த தக்லிமாட்க்கு போயிட்டு அவங்கள உதவி செய்வாங்க. உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவை, உங்களோட அக்கௌண்ட் ஆடிட்டிங் ப்ராப்ளம் இருக்கா, உங்களோட கோப்ராசி வந்து அவங்களோட AGM problem இருக்கா, அந்த மாதிரியோட ப்ராப்ளம் வந்து அவங்களோட ஒன்று வரி தேடிட்டு அவங்கள சால்வ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, ஸோ நம்மளை வந்து இது பார்த்தோன்னா நம்மளை வந்து நம்மளோட பார்ட் நம்மளை செய்கிறோம். SKM வந்து ஆக மேலே அவங்கள செய்கிறாங்க. இந்த மாதிரியோட தக்லிமாட் வந்து நாட்டு பூரா போயிட்டு செய்கிறதுக்கு வந்து நம்மளோட ஹிஸ்ட்ரியிலே இல்லை. 100 வருஷம் 1922லேருந்து கோப்ராசி ஓடுது. அதான். ஆனால் இதான் வந்து மொத வாட்டி நம்மளோட சமுதாயோட கோப்ராசிக்கு மட்டும் அவங்கள வந்து ஸ்பெஷலாக ஒரு கிராண்ட் கொடுத்துருக்காங்க. Persidangan Koperasi India PPKI 100 வருஷம்ல இதான் வந்து மொத வாட்டி அவங்கள செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அவங்களோட பார்ட் வந்து அவங்களோட மனசு வச்சுட்டு அவங்கள செய்கிறாங்க. ஆனால் நம்மளோட கோப்ராசியோட தலைவர்கள் அவங்கள வந்து அவங்களோட பார்ட் அவங்கள செய்யணும். நம்மள வந்து 10 ஸ்டெப் எடுக்கலாம், ஆனால் ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் அவங்கள வந்து எடுக்கணும். நம்மளை போயிட்டு எல்லாமே செய்கிறதுக்கு நம்மள வந்து தகுதி இல்லை. ஏன்னா அவங்களோட கோப்ராசி அவங்கள தான் தலைவர், மெம்பர்ஸ் வந்து அவங்களோட பேச்சு தான் கேட்க முடியும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு டாக்குமெண்டேஷனோ ஒரு அப்ளிகேஷன் போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இது வந்து கிராண்ட் ஃப்ரீயாக அவங்கள வந்து கொடுக்குறாங்க உங்களோட கோப்ராசி ஏற்றுறதுக்கு.
ஸோ வந்து கிராண்டே வந்து எடுக்கலைன்னா எப்படி வந்து நம்மளை வந்து அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த சேவை, நம்மளை வந்து அடுத்த இனிஷியேட்டிவ் வந்து நம்மளை எடுக்க போகிறோம்.
எனவே இந்த நிதி உதவி குறித்து இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு விழிப்புணர்வை நடத்த நாடளாவிய நிலையில் நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படி விண்ணப்பம் செய்வது, தேவையான ஆவணங்கள் உள்ளிட்டவை குறித்து SKM விளக்கமளிப்பு கூட்டங்களும் நடத்தும் என டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார்.
ஸோ நாங்கள் எங்களோட ஆக்டிவிட்டி என்னன்னா, நான் சோள பயிரிடு செய்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து டத்தோஸ்ரீ அவர்கள் எங்களுக்கு RM 30,000 வெள்ளி கிராண்ட் கொடுத்துருக்காரு. இந்த கிராண்ட் மூலிமா நாங்கள் எங்களோட நடவடிக்கையை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எஸ்கேஎம்ல கரேஜ் பண்டுவான் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப உதவி செய்கிறாங்க. எஸ்கேஎம்ல நம்ம இந்த அப்ளிகேஷன் செய்யாத முன்னே ஒரு பட்டியல் கொடுத்துறாங்க, என்னென்ன நம்ம வந்து அதை சப்மிட் பண்ணணுன்ட்டு. அப்போ அது பிரகாரம் நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணனால சுலபமாக எங்களுக்கு கிடச்சிருச்சு. ஏன்னா எல்லா டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருக்குது பாருங்க. ஸோ அவங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க, அக்கௌண்ட் ஆடிட்டட் கேட்பாங்க, நடவடிக்கை ALK இது கேட்பாங்க. அப்புறம் ஆண்டு ஆண்டு பொதுக்கூட்டத்தை நடத்திருக்குமான முறையாக கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எஸ்கேஎம் கேரேஜ் பண்ணுவான் பிரகாரம் எல்லாத்தையும் நடத்தியிருக்கோம். அதனால எங்களுக்கு சுலபமாக கிடச்சிருச்சு இந்த 30,000 வேலையில். டத்தோஸ்ரீக்கு அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய கோப்ரசி வந்து கடந்த 18 வருஷமாக நாங்கள் நடத்திக்கிட்டு வருகிறோம். எங்களோட கோப்ரசி வந்து பெரும்பாலும் வந்து உறவினர்களாக ஏற்படப்பட்டது. முக்கியமாக நம்மளுடைய கோஆப்ரேட்டிவ் வந்து கிரெடிட் கொடுக்கறதுல தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இப்பொழுது வந்து தற்சமயம் வந்து ட்ரேடிங்லையும் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். இன்வால்வ் பண்ணி ஒரு கணிசமான என்ன சொல்லுவாங்க, கணிசமான சம்பாதிப்பு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட வருஷம் வருஷம் நாங்கள் நல்ல டிவிடனும் நம்ம மக்களுக்கு செயல்படுத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட கோஆப்ரேட்டிவ் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தற்சமயம் வந்து ஒரு 130 பேர் மெம்பர்ஸாக இருக்கிறோம். எங்களோட ஆஃபீஸ் வந்து ஒரு 4 ரூம் ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்து ஒன்று தான் வந்து நாங்கள் வந்து எங்களோட சொந்த ஆஃபீஸாக பாவிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 3 ஆஃபீஸ் வந்து சும்மா தான் கிடக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பில்டிங் வந்து ஒரு பழைய பில்டிங் பாருங்களேன். அப்போது பார்க்கும்போது அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்காது. இப்போ ரெண்ட்டுக்கு வரேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வசதிகள் தேவைப்படும். அந்த பில்டிங் அட்ராக்டிவ்னஸ் இருக்கணும், லொக்கேஷன் இருக்கணும். ஸோ இதெல்லாம் பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த 30,000 வெள்ளியை நாங்கள் அப்ளை பண்ணோம். இப்போ கிடைச்சதுனால இப்போ நாங்கள் சிறப்பாக செஞ்சுருவோம். சிறப்பாக செஞ்சுட்டு விளம்பரப்படுத்தணும்னு சொன்னாக்கா கண்டிப்பாக எங்களுக்கு ரெண்டல் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கிறது.
அந்த 30,000 ரிங்கேட் மானியம் மற்றும் சுழல் முதலீட்டு நிதியத்திற்கு விண்ணப்பம் செய்த கூட்டுறவு கழகங்களுக்கு நிதி உதவிகளை ஒப்படைத்த நிகழ்வுக்கு பிறகு துணை அமைச்சர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
அண்மையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை தாம் நேரில் சந்தித்து பத்துமலை ஆலய மேம்பாட்டு திட்டங்கள் பற்றி விளக்கமளித்து உதவி நிதியும் கோரியிருந்த நிலையில் தற்போது பிரதமர் 1 மில்லியன் ரிங்கேட் வழங்கியிருப்பது குறித்து தாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். பிரதமருடனான அந்த நேரடி சந்திப்பிற்கு பிறகு பிரதமரும் பத்துமலைக்கு நேரடி வருகை புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பத்துமலை மேம்பாட்டிற்கு ஆதரவு வழங்கிய சிலாங்கூர் மந்திரி பசா டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரிக்கும் விக்னேஸ்வரன் தமது நன்றியை கூறிக்கொண்டுள்ளார். தைப்பூசத்திற்கு 1.5 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் கூடுகின்ற உலகின் முக்கிய முருகன் திருத்தலமாகவும் நாட்டுடன் பிரபல சுற்றுலா தலமாகவும் உருமாறி இருக்கின்ற பத்துமலையில் வசதிகளை மேம்படுத்தவும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் அரசாங்கத்தின் ஒப்புதலும் நிதி உதவியும் அவசியமாகிறது. இதனை பிரதமரின் கவனத்திற்கு நேரடியாக கொண்டு சென்ற தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவரின் தலையீட்டை கோரியிருந்தார். அந்த அடிப்படையில் பிரதமரின் இந்த நிதி ஒதுக்கீடு அறிவிப்பு மிகவும் வரவேற்கக்கூடிய ஒன்று என வர்ணித்தார். சர்ச்சைக்குரிய சோஸ்மா சட்டத்தின் கீழ் சுங்கைபுலோ சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்ட கைதி ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படுவதை உள்துறை அமைச்சர் மறுத்துள்ளார். அக்கைதியின் மனைவி செய்த போலீஸ் புகாரை விசாரிக்க சிறைச்சாலை துறையின் தலைமை இயக்குநருக்கு உடனடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. விசாரணை அறிக்கை முழுமை பெற்றுள்ள நிலையில் அக்குற்றச்சாட்டில் உண்மையில்லை என கண்டறியப்பட்டதாக டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். தாக்கப்பட்டதால் தனது கணவர் மோசமான நிலையில் சுங்கைபுலோ மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டதாக புகார்தாரர் கூறியிருக்கிறார். ஆனால் அந்நபர் உண்மையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியுள்ளார். இதனாலேயே உடல் பலவீனமடைந்து சக்கர நாற்காலியில் வைத்து மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. என்றாலும் அம்மாதுவின் போலீஸ் புகார் நிச்சயம் விரிவாக விசாரிக்கப்படும் என சைஃபுடீன் உறுதியளித்தார். இவ்வேளையில் ஆட்சேபம் தெரிவிக்கும் வகையில் அத்தடுப்பு காவல் கைதியின் குடும்ப உறுப்பினர்கள் மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டம் மீது நடவடிக்கை ஏதும் எடுப்பதில்லை என போலீஸ் முடிவு செய்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். முன்னதாக பிப்ரவரி 9ஆம் தேதி சுங்கைபுலோ சிறைச்சாலை வளாகத்துக்கு வெளியே அக்குடும்ப உறுப்பினர்கள் உண்ணா நோன்பு நடத்தினர். சோஸ்மா சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதோடு உள்ளே கைதிகளை சென்று காண அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். கோலாலம்பூர் புக்கிட் ஜாலில் ஹாக்கி விளையாட்டரங்கம் வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி இன்னிசை மழையால் நனைய உள்ளது. ஆம், ராஜா ரேப்சோடி என்ற நேரடி இசை நிகழ்ச்சியின் வாயிலாக மலேசிய ரசிகர்களை மகிழ்விக்க வருகிறார் இசைஞானி இளையராஜா. தமிழகத்தின் சென்னை மற்றும் ஹங்கேரி நாட்டின் பூடாபேஸ்ட் நகரில் இருந்து 70 இசை கலைஞர்களுடன் அந்த மாபெரும் இசை விருந்தை அவர் படைக்கிறார். இசைத்துறையில் 50 ஆண்டுகளாக கோலோச்சும் இளையராஜா இசையில் இரவா புகழ்பெற்ற 40 பாடல்களுடன் திரையரங்குகளில் ரசிகர்களை கட்டி போட்ட BGM எனப்படும் பின்னணி இசையால் புக்கிட் ஜாலில் ஹாக்கி அரங்கம் அதிரவிருக்கிறது.
அந்நிகழ்ச்சிக்கான செய்தியாளர் சந்திப்புக்காக அண்மையில் இசைஞானி மலேசியா வந்திருந்தார். ஷா அலாம் TSR மாநாட்டு மையத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற அச்செய்தியாளர் சந்திப்பில் சட்ட விவகாரங்களுக்கான துணை அமைச்சர் எம் குலசேகரன், சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, காரியாவான் எனப்படும் மலேசிய கலைஞர்கள் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஃப்ரீடி பெர்னாண்டஸ், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான பிங்க் கிரியேட்டிவ் ஏஜென்சி நிறுவனத்தின் ரவிவர்மன் விக்ரமன் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றனர். அதன்போது வரலாற்றில் இதுவரை நடந்திராத ஒன்றாக இன்னிசை இரவில் பாடப்படவிருக்கும் அனைத்து பாடல்களின் முன்னோட்டம் போட்டு காட்டப்பட்டது. தங்களின் அபிமான பாடல்கள் அப்பட்டியலில் இடம்பெற்றதை எண்ணி செய்தியாளர் சந்திப்புக்கு வந்திருந்த ஊடகவியலாளர்களும் உள்ளூர் ரசிகர்களும் ஆர்ப்பரித்தனர். இது வெறும் இசை நிகழ்ச்சியாக மட்டுமல்லாது மலேசிய ரசிகர்களுக்கு மிக சிறந்த ஓர் அனுபவமாக இருக்கும் என ஏற்பாட்டாளர் உறுதியளித்தார். நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளை www.myticket.asia இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் மலேசியாவும் இந்த ராஜா ரெப்சோடி இசை நிகழ்ச்சியின் ஊடக ஆதரவாளராகும். மக்களுக்கு எதிராக பலமுறை தாக்குதல் நடத்தியிருப்பதால் போர்டிக்சனில் டஸ்கி லீஃப் வகையை சேர்ந்த 7 குரங்குகளை பெர்ஹலித்தான் எனப்படும் வனவிலங்கு பூங்காத்துறை சுட்டது அவசியமானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த சம்பவம் குறித்து நூருல் அஸ்ரின் சுல்தான் மற்றும் மலேசிய உலகளாவிய வனவிலங்கு அடிப்படை உரிமை இயக்கம் தொடுத்திருந்த வழக்கை தொடர்ந்து நீதித்துறை ஆணையர் முகமது ஹல்டார் அப்துல் அசீஸ் இந்த தீர்ப்பை அளித்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி தாமான் ராஜா ஜைனாலுக்கு அருகே பெர்ஹலித்தான் மேற்கொண்ட நடவடிக்கையில் 20 பெரிய குரங்குகளும் அதன் குட்டிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டதால் அதிருப்தி அடைந்ததாக வாதிகள் வழக்கு தொடுத்தனர். வனவிலங்குகளை பாதுகாக்கும் பொறுப்புணர்வை பெர்ஹலித்தான் கொண்டுள்ளதோடு அந்த அமைப்பு டஸ்கி லீஃப் குரங்குகளை பாதுகாத்திருக்க வேண்டும் என்பதை 2010ஆம் ஆண்டின் வனவிலங்குகளை பாதுகாக்கும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அதே வேளையில் மனிதர்களுக்கு அல்லது சொத்துகளுக்கு சேதம் விளைவிக்கும் எந்தவொரு வனவிலங்குகளையும் அப்புறப்படுத்தும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தங்களது நடவடிக்கை அமைந்ததாக பெர்ஹலித்தான் தனது நடவடிக்கையை தற்காத்தது. 2021ஆம் ஆண்டு 3 சம்பவங்களில் பொதுமக்களை தாக்கி காயப்படுத்தியதோடு டஸ்கி லீஃப் குரங்குகள் முரட்டுத்தனமாக செயல்பட்டதால் அவற்றை கொன்றதாக பெர்ஹலித்தான் தெரிவித்தது. அந்த குரங்குகள் மக்களை தாக்கி காயம் விளைவிப்பதாக தொடர்ந்து புகார் கிடைத்ததால் வனவிலங்கு நிர்வாக நடைமுறையின் கீழ் பெர்ஹலித்தானின் நடவடிக்கை அமைந்ததாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலில்
தொழில்துறை நீதிமன்ற முன்னாள் தலைவர் ராஜேஸ்வரி கருப்பையா தேசிய ஊதிய பேச்சுவார்த்தை மன்றமான MPGNபின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் பதவி நியமனம் பிப்ரவரி 1 முதல் 2026 செப்டம்பர் 30 வரை நடப்பில் இருக்கும் என மனிதவள அமைச்சு இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியது. ராஜேஸ்வரி தொழில்துறை சட்டம், வேலைவாய்ப்பு சட்டம், பெருநிறுவன சட்டம் ஆகியவற்றில் 32 ஆண்டுகளுக்கும் மேலான நிபுணத்துவம் பெற்றவர். பணி நீக்கம், மறுசீரமைப்பு, ஆட்குறைப்பு மற்றும் கூட்டு ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான 500க்கும் மேற்பட்ட வழக்குகளை அவர் தீர்த்து வைத்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உலக வங்கியுடன் சட்ட ஆலோசகராகவும் பணியாற்றியுள்ளதோடு மலேசியாவில் தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய கொள்கையை அறிமுகப்படுத்துவது உட்பட தொழிலாளர் கொள்கைகளை மேம்படுத்துவதிலும் அவர் ஈடுபட்டுள்ளார். அதோடு தொழில்துறை உறவுகள், கொள்கை உருவாக்கம், பெருநிறுவன நிர்வாகம் ஆகியவற்றில் அவர் பரந்த நிபுணத்துவம் பெற்றுள்ளார். இந்நிலையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நோக்கங்களுக்கு ஏற்ப வலுவான சட்ட திசைகள், கொள்கை புதுமை, தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகளின் நலன்களுக்கு இடையில் சமநிலையை உறுதி செய்தல் ஆகியவற்றில் ராஜேஸ்வரி ஒரு வியூக சொத்தாக விளங்குவார் என அமைச்சு நம்பிக்கை தெரிவித்தது.